நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ நம்மளோட கிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல இருக்கா, அதாவது வெளிநாட்டில் இருக்கா. அப்போ அவாலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின். இல்லை நம்ம லோக்கலில் கூட உள்ளூரில் இருக்கவா கூட என்ன கேட்குறா அப்படின்னா, என்னோட உங்களுடைய குழந்தைகள், என்னோட பையன், மருமகள், பொண்ணு இவாள்லாம் வெளிநாட்டில் இருக்கா, அப்போ அவாலாம் எப்படி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது அப்படின்னு மேக்சிமம் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக மருத்துவ வீடியோவும் குலதெய்வ வீடியோவும் தான் அடிக்கடி போட்டுருப்போம். அப்போது இந்த குலதெய்வ கோயிலுக்கு நம்ம எப்படி மாதிரி தெய்வ வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். மேக்சிமம் பௌர்ணமி அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணுங்கிறது ப்ராசஸ். அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு வீட்டில் வந்து படையல் போட்டு வழிபாடு பண்ணணும். படையல் போட்டு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுண்டு தான் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணும். இதில் இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாதம் தோறும் வருகின்ற பௌர்ணமியில போயிட்டு உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். ஒன்று, அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை தரிசனம் பண்ணலாம். பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். அப்போ ஃபாரின்ல இருக்கவா, அதாவது அந்நிய தேசத்துல வாழ்றவாள்லாம் நம்ம எப்படி நம்மளோட குலதெய்வத்தை அழைக்கிறது அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்க போறோம். அப்போ உங்க வீட்டோட குலதெய்வத்தை படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்க வீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ வெளிநாட்டில் அமெரிக்கால இருக்கா, யூஎஸ்ஏல இருக்கா, இவெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி நாடுகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய குலதெய்வம் தெரியாமல் இருக்கப்படாது. கண்டிப்பாக குலதெய்வம் தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பிரசன்னத்தின் மூலமாவது நிறைய பேத்துக்கு நான் குலதெய்வம் எடுத்து கொடுத்துட்டுருக்கேன். அப்போ குலதெய்வத்தோட படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அதை நல்லா வாசனை உள்ள பூக்களால் ஃபஸ்ட்டு அலங்காரம் பண்ணிடணும் அந்த ஃபோட்டோவுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய குலதெய்வத்திற்குன்னு பாரம்பரியமான முறையில் நம்ம படையல் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி படையல் போட்டு மனசார வழிபாடு செய்யணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணும்போது சைவ படையல் போட்டுக்கலாம். குலதெய்வத்துக்கு நம்ம வீட்டில் வழிபாடு பண்ணும்போது அன்றைக்கி சக்கரை பொங்கல், இல்லை வெண்பொங்கல், இல்லை பால் பாயசம், இல்லை என்ன மாதிரி உங்களோட குலதெய்வத்துக்கு உங்கள் பாரம்பரியமான முன்னோர்கள் என்ன மாதிரி பொருட்களை வச்சு படையல் பண்ணினாங்க அப்படிங்கிற விஷயத்தை வச்சு நீங்கள் பழி வழிபாடு பண்ணலாம். அப்போ பௌர்ணமி தோறும் இப்போ என்னோட யூடியூப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பௌர்ணமி அமாவாசை அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். இல்லை நீங்கள் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா கூட இன்றைக்கி பௌர்ணமியா இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியும். அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவா ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் உங்களோட குலதெய்வத்தோட ஸ்டில்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை பூக்கள் பூக்களால் அலங்காரம் பண்ணி அதுக்குண்டான நெய்வேத்திய பொருட்கள்லாம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலா எப்போ உதயமாகுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அந்த உதயமானதுக்கப்புறம் அந்த பௌர்ணமி நிலவை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணணும். இப்படி மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி நிலவை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா முழு நிலவா பிரகாசமாக இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் நம்ம குலதெய்வத்தை இப்படி சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, kuladeivam இல்லாமல் எந்த ஒரு நல்லதோ கெட்டதோ நம்ம வாழ்க்கையில நடக்காது. இதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவா உங்களோட தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க. மேக்சிமம் வந்து இப்போ நம்மளோட குலதெய்வ கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவா, மேடம் நான் நான்வெஜ்ஜே சாப்பிட்றது இல்லை மேடம் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் உங்களோட கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான்வெஜ்ஜுக்கு உண்டான பொருட்களை வந்து படையல் பண்ணுறா அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நான் சாப்பிட மாட்டேன், பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியம் என்றும் மாறக்கூடாது. ஓகேங்களா? அப்போ தெய்வத்துக்கு என்ன மாதிரி பொருட்களை படைக்கிறோமோ அதில் மாற்றம் வரக்கூடாது. தெய்வத்துக்கு நீங்கள் சாப்பிடலன்னா பிரச்சனையே இல்லை. ஆனால் அதுக்கு அது அந்த பொருளை வந்து கிடா வெற்றா இல்லை சேவல் வெற்றா அந்த மாதிரி ஒரு பரிகாரம் இருக்கிறது அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் சாப்பிடல அப்படிங்கிறது ப்ராசஸ் இல்லை. குலதெய்வத்துக்கு உண்டான அந்த சங்கல்ப முறைகளை எக்காரணத்தை கொண்டும் நாம மாற்றி செய்யப்படாது. ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவா பௌர்ணமி அன்னைக்கு உங்களோட குலதெய்வத்தோட படத்தை வச்சு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைவ படையல் போட்டு வழிபாடு செய்யுங்கோ. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில அந்த குலதெய்வத்தோட அருள் கிடைச்சுன்னு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. மனுஷா ஒவ்வொருத்தரும் பிறந்தவா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குலதெய்வத்தை முறையாக வணங்கணும். குலதெய்வ அருள் இல்லாமல் எந்த ஒரு நற்காரியங்களும் நடக்காது. அப்படி குலதெய்வம் எங்களுக்கு தெரியல, எங்களுடைய முன்னோர்கள் சொல்லாமல் விட்டுட்டு போயிட்டா அப்படின்னா பிரசனத்தின் மூலியமா குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். நான் ஒவ்வொருத்தருக்கும் என்னோட அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி பார்க்குறவாளுக்கு தெரியும், நான் சொல்கிற முதல் விஷயம் கண்டிப்பாக kuladeivam உங்களுக்கு தான் தெரியாது, குலதெய்வத்துக்கு நீங்கள் யாருன்னு தெரியும் இல்லையா? கண்டிப்பாக தெரியும். அப்போ பிரசன்னத்தின் மூலியமா நம்ம குலதெய்வம் எடுத்து கொடுக்குறதுச்சா அன்று இரவு அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் காட்சி கொடுக்கும். நீங்கள் நிறைய விஷயங்களை யூகிச்சு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அருள் இல்லாமல் நமக்கு எந்த விஷயமும் நடக்காது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.